கர்த்தருடைய கண்கள் ஏன் நீதிமான்களை விட்டு விலகாமல் இருக்கிறது என்று சொன்னால், கர்த்தருடைய கண்கள் நீதிமான் மேலே நோக்கமாக இருக்கிறது மட்டுமல்ல, அவர்களை ராஜாக்களோடு கூட, ஆமென், சிங்காசனத்தில் ஏறவும் உயர்ந்த ஸ்தலத்தில் என்றென்றைக்கும் உட்கார்ந்திருக்கவும் என்ன செய்தார்னா செய்கிறார். ஏனென்று சொன்னால், நீதிமான்கள் கர்த்தருடைய பார்வைக்கு அவ்வளவு நல்லவராக இருக்கிறார்கள். அருமையான சகோதர சகோதரிகளே, நீதிமான் மேலே கர்த்தருடைய கண்கள் நோக்கமாக இருக்கிறது காரணம், அவர்கள் கர்த்தருடைய வழியிலே நடக்கிறார்கள், கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிறார்கள், கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கிறார்கள். எத்தனை கஷ்டங்கள், எத்தனை துன்பங்கள், எத்தனை பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் வந்தாலும் அதை சகித்து கொள்ள ஆண்டவர் அவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். அதனாலே நீதிமான்களுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும். கர்த்தர் அவை எல்லாவற்றிலும் இருந்து அவனை விடுவிப்பார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்திலே ஆண்டவருடைய திருவாக்கு இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான சகோதரர், அதனால தான் கர்த்தருடைய கண்கள் நீதிமான் மேலே நோக்கமாக இருந்து அவர்களை விட்டு விலகாமல் அவர்களை ராஜாக்களோடு கூட நம்மை சிங்காசனத்தில் ஏறும்படியாகவும் உயர்ந்த ஸ்தலத்திலே என்றென்றைக்கும் உட்கார்ந்திருக்கும்படியாகவும் செய்கிறார். இந்த நாளிலே நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருப்போம், அவருடைய நீதிமான்களாக நாம் இருப்போம். கர்த்தர் நம்மளையும் ராஜாக்களோடு ஏறவும் உயர்ந்த ஸ்தலத்திலே என்றென்றைக்கும் உட்கார்ந்திருக்கும்படி ஆண்டவர் இந்த நாளிலே செய்ய வல்லவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட கிருபைகளையும் இரக்கத்தையும் ஆண்டவரிடத்தில் நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மளையும் வழி நடத்துவாராக. ஆமென்.